என்னுடைய பேர் பாரதி. நான் வந்து இந்த கட்சி பொறுப்பு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்னன்னா, ஒரு பெண்ணா தான் இங்க முன்னெடுத்து வந்திருக்கேன். ஏன்னா எனக்கும் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் சரியான பாதுகாப்பு இல்ல. ஏன்னா முக்கியமா என்ன நடக்குதுன்னா, சமுதாயத்துல பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை அவங்க வெளியில கொண்டு வந்து சொல்லணும்னா அதுக்கு மிக ரொம்ப தயங்குறாங்க. அதையும் மீறி ஒரு பெண்ணு தன்னோட தைரியத்தை வேலையை வச்சு ஒரு எஃப்ஐஆர் கொடுத்து அந்த பையனுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சமுதாயத்துல ஒரு எஃப்ஐஆர் பதிவிடுறாங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் வெளியிடுறது மிகப்பெரிய தவறு. அப்படி இருக்க பட்சத்துல ஒரு நிமிஷம் இருங்கம்மா. அதாவது எஃப்ஐஆர்ன்றது வந்து போலீஸ் தரப்புல பட்டது, அவங்களுக்கு கீழே மட்டுமே இருக்கணும். அது போக என்னன்னா, அது வந்து முதல்வருக்கு நேரடி கீழே இருக்க ஒரு துறை. அந்த துறையை கூட அவங்களால ஒழுங்கா நடத்த முடியல அப்படின்னா முதல்வரா இருக்கிறதுக்கே அவருக்கு சரியான தகுதி இல்லை. மீதி இருக்க எல்லா துறையும் அவர் கட்டமைக்கிறதுக்கான பொறுப்பு அவருக்கு கிடையாது. இன்னொன்னு, சட்டத்திட்டத்தை எப்ப வேணா எப்படி வேணா மாத்திக்கலாம், அது முதல்வருக்கான எல்லா தகுதியும் இருக்கிறது. அப்படி இருக்க பட்சத்துல பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் அவங்க மேற்கொண்டு சட்டத்திட்டத்தை மேலும் இன்னும் வலிமையா கொண்டு வந்தா இந்த தவறை நடத்தணும்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் சரி, வக்கர புத்தி உள்ள எல்லா ஆண்மகனுக்கும் இது ஒரு பாடமா இருக்கும். ஏன்னா பெண் குழந்தைகளை ஒவ்வொரு நாளும் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது ஒவ்வொரு தாய்மகனும் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல இவங்க வந்து தன்னோட இதுவை வந்து டாஸ்மார்க்குகளுக்கும் மற்றபடி சினிமா துறைகளுக்கும் எப்படிலாம் வந்து பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிதான் யோசிக்கிறாங்களே தவிர ஒரு வந்து பெண்களுக்கான பாதுகாப்புக்கான சட்டத்தை எப்படி உருவாக்கணும்ன்றதை பத்தி யாரும் யோசிக்கிறது கிடையாது. மேலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல வந்து ஒரு ரீஃபில் பேக் கொடுத்து அதுல வந்து நம்ம காசு சம்பாதிக்கலாமா, இல்ல வந்து காசு மிஷின்ல போட்டு ஒரு இதை வந்து பணத்தை சம்பாதிக்க, இப்படிதான் யோசிக்கலாம் தவிர இதனால வந்து என்னன்னா மேலும் வந்து பெண்களுக்கு முக்கிய பாதுகாப்பு வேணும்ன்ற ஒரே காட்டுறதுக்காக தான் ஒரே தீர்வு என்னன்னா, எங்க அண்ணன் தங்க thalapathy vijay அண்ணா மட்டும்தான் இதுக்கான பாதுகாப்பான சட்டத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோட தான் நாங்க மேம்படுத்தி இதை வரோம். 2026 அவரோட தலைமையில நாங்க ஆட்சி அமைச்சு அவர் அரியணை அமைச்சு இந்த சட்டத்தை உருவாக்குவோன்றதுக்காகவே அவரோட மாநாட்டில் அவர் அறிக்கையை விடுத்திருக்காரு. மேலும் அவரே வந்து தன்னோட கைப்பட இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. என்னன்னா, ஒரு அண்ணனாகவும் அரணாகவும் எங்க தங்கைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பெண்மார்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்ட்டு அவர் கைப்பட இந்த கடிதத்தை எழுதி அறிக்கையா வெட்டியிருக்காரு. மேலும் ஆளுநரை பார்த்து ஒரு 3 பக்க அறிக்கையை நேரடியாகவே வந்து தந்திருக்காரு. சோ இதுல இருந்தே தெரியுது என்னன்னா, பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான ஒரே அரசை உருவாக்கக்கூடிய ஒரே தளபதி எங்க தளபதியா மட்டும்தான் இருக்க முடியும்ன்றதுல மாற்று கருத்து எதுவும் இல்லைன்றது கண்டிப்பா. ஆமா, இது குறித்து மட்டுமே தான் அவர் முதல் முறையா வந்து அரசியல் பூர்வம் வெளியில வந்திருக்காரு. ஏன்னா அவர் என்னைக்குமே சொல்லுவாரு, எல்லா குழந்தைகளும் தன்னோட தாய்மார்களும் வந்து தங்கைகளாக பார்க்குவதாக, முதல் முதல்ல அனிதாவை தான் தன் தங்கையா நினைச்சதால மட்டும்தான் மனமுகந்து கஷ்டப்பட்டதாக தான் இந்த அரசியலுக்கு வந்ததாக ஒரு மாநாட்டில் தெரிவிச்சாரு. சோ அவரோட முதல் அரசியல் பேரடியா திமுக அவர் தருவிக்கிற மிகப்பெரிய பேரிடி என்னன்னா, அவர் ஆளுநரை பார்த்து இந்த நேரடியா கொடுத்திருக்க முதல் சட்டம் இதுதான். இதுதான் அவர் எடுத்து வச்சிருக்க முதல் பாடம். இதுதான் இறுதியா தெரிவித்து விரும்புகிறேன். பாரதி. அப்ப இல்ல பொறுப்பு கட்சியெல்லாம் தாண்டி நானும் 2 குழந்தைங்களுக்கு அம்மா, அதை தாண்டி அதுக்காக மட்டுமே வந்திருக்கேன்.